ADMK அமைச்சர் விஜயபாஸ்கர் வீடு மற்றும் குவாரி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரி சோதனை நடைபெற்றது. அதில் முக்கிய ஆவணங்கள் சிக்கின. ஆவணங்கள் சிக்கியது குறித்து விஜயபாஸ்கரிடம் வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வருமான வரித்துறையில் சிக்கியுள்ளதால் அதிமுக அமைச்சர்களுக்குள் மோதல் வெடித்துள்ளது. இதனால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மூத்த அமைச்சர்கள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விஜயபாஸ்கருக்கு ஆதரவாக உள்ளதால் எடப்பாடி என்ன செய்வது என்று விழிக்கும் வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரையை விஜயபாஸ்கர் சந்தித்துள்ளார். இதனிடையே விஜயபாஸ்கர் வீட்டில் சோதனை நடந்தபோது வருமான வரித்துறையினர் அளித்த புகாரின் பேரில் அமைச்சர்கள் உடுமலை ராதாகிருஷ்ணன், காமராஜ், செய்யூர் ராஜி மற்றும் டெல்லி பிரதிநிதி தளவாய் சுந்தரம் ஆகியோர் மீது அபிராமபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எந்த நேரத்திலும் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்பதற்காக அமைச்சர்கள் முன்ஜாமீன் கோரி நாளை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய உள்ளனர்.